அந்தரங்கம் Aanmeegam கனவு பலன்கள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். 2025 அட்சய திருதியை நன்னாளில் அதிர்ஷ்டம் அடிக்கப் போகும் ராசிகள் யார் யார்? இந்த ஆண்டு அட்சய திருதியை நன்னாளில் மீன ராசியில் சுக்கிர பகவான் அமர்ந்து உச்ச பலனை கொடுக்க உள்ளார். அவருடன் புதனும் இணைந்து லக்ஷ்மி நாராயண ராஜயோகம் உருவாக உள்ளது. அதன் விளைவாக தங்களுடைய வாழ்வில் ராஜயோகத்தை அனுபவிக்க உள்ள ராசியினர் யார் யார்? இதில் முதலில் வரும் ராசி ரிஷப ராசி. இந்த ராசியினருக்கு இந்த ஆண்டு அட்சய திருதியை நன்னாள் மிகவும் மங்களகரமான நன்னாளாக அமையும். முதலீடுகளை மேற்கொள்ள சிறந்த நன்னாள். அடுத்த ராசி கடகம். கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த அட்சய திருதியை பொருளாதாரத்தில் எதிர்பார்த்த அளவிற்கு கணிசமான வளர்ச்சியை கொடுக்கும். அடுத்து மகரம். மகர ராசிக்கு அட்சய திருதியை பண்டிகை நன்னாளில் உருவாகக்கூடிய யோகங்களால் அமோகமான பலன்கள் கிட்டும். அடுத்து கும்பம். கும்ப ராசியினரின் நீண்ட நாள் துன்பம் இந்த அட்சய திருதியை நாளில் உருவாகக்கூடிய லக்ஷ்மி நாராயண யோகத்தில் நீங்கி மகிழ்ச்சி பெருக்கும். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.